ஹலோ, வணக்கம் நண்பர்களே. அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் புருஷோத்தமனான கிருஷ்ணரின் வரலாற்றை வீடியோ வடிவில் தங்களுக்கு அளிக்க இருக்கிறேன். இந்த ராதாகிருஷ்ணனுடைய வரலாறு தங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என நம்புகிறேன். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் கிருஷ்ணரினுடைய அறிமுகம், அதாவது வருகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த உலகம் ஒரு காலத்தில் பல்வேறு அரசர்களின் தேவையற்ற சேனைகளின், அதாவது படைகளினுடைய குவியல் காரணமாக பெருஞ்சுமையாக இருந்து வந்திருக்கு. இந்த அரசர்கள் உண்மையிலேயே அரசர்கள் கிடையாது, அரக்கர்கள். அவர்களை அவங்களே அரச வம்சத்தினராக பிரகடனம் செஞ்சு வச்சிருக்காங்க. அதனால் நிலையிழந்த பூமியின் அதிதேவதையான பூமி தேவி அரக்கர்களான அந்த அரசர்களால் தனக்கு நேரிட்ட தொல்லைகளை எல்லாம் பொறுக்க முடியாமல் பிரம்மதேவனிடம் போய் முறையிட சென்றாங்க. அந்த பூமாதேவி ஒரு பசுவின் வடிவை மேற்கொண்டு கண்களில் நீர் மல்க பிரம்மனின் முன்னால் போய் நிற்கிறாங்க. அந்த பூமாதேவியினுடைய அழுகை பிரம்மனுடைய அனுதாபத்தை பெறக்கூடியதாக இருந்துச்சு. அந்த பூமாதேவி இந்த மண்ணுலகில் உள்ள துக்ககரமான நிலை எல்லாமே பிரம்மதேவரிடம் எடுத்துரைத்தாங்க. அதனை கேட்ட பிரம்மன் மிகவும் வருத்தமடைந்து பகவானான விஷ்ணு வசிக்கும் பாற்கடலை நோக்கி புறப்பட்டார். மற்ற தேவர்களும் சிவபெருமானுடைய தலைமையில் பிரம்மனுடன் புறப்பட்டாங்க. பூமாதேவியும் அவங்களுடைய பின்னால் சென்றாங்க. பாற்கடலினுடைய கரையை சென்றடைந்தாங்க. ஒரு காலத்தில் பரமான பன்றியின் வடிவத்தை மேற்கொண்டு பூமியை காப்பாற்றிய பகவானான விஷ்ணுவை துதிக்க தொடங்கினாங்க. வேத மந்திரங்களில் முக்கியமான மந்திரம் ஒன்று இருக்குது. அதனுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புருஷ சூக்தம். பொதுவாக தேவர்கள் இந்த மந்திரத்தை முழுமுதற் கடவுளான விஷ்ணுவை வழிபடும் போது மட்டும்தான் உச்சரிப்பாங்க. இந்த புருஷ சூக்தம் மந்திரத்தை பெரும்பாலும் தேவர்கள் விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதற்காக தான் இசைக்கக்கூடியது வழக்கம். புருஷோத்தமனான கிருஷ்ணருக்கு தேவர்கள் புருஷ சூக்தத்தை இசைத்து வழிபாடு நடத்திய பின்னரும் அவர்கிட்ட இருந்து எந்த செய்தியும் கிடைக்கல. அதனால் பிரம்மர் என்ன செய்தார்னா தானே தியானத்தில் இருந்தார். அப்போது விஷ்ணுகிட்ட இருந்து பிரம்மாவுக்கு ஒரு செய்தி கிடச்சிது. பிரம்மன் அந்த செய்தியை என்ன பண்ணார்னா மற்ற தேவர்களுக்கு அதை அறிவித்தார். அதாவது வேதங்களின் பரமான அறிவு பிரம்மனுக்கு அவருடைய இதயத்தின் மூலம்தான் வழங்கப்பட்டது. அதுபோலவே இங்கும் விஷ்ணு என்ன பண்ணார்னா அவர் அனுப்பிய செய்தியை பிரம்மனால் மட்டும்தான் புரிஞ்சு கொள்ள முடிந்தது. பிரம்மதேவர் தனக்கு கிடைத்த செய்தியை அப்படியே தேவர்கள்ட்ட சொல்லி அந்த செய்தியின்படி தான் அவங்கள செயல்பட செய்தார். பகவான் விஷ்ணுகிட்ட இருந்து கிடைத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழு முதற் கடவுள் தம் வலிமை மிக்க உன்னத சக்திகளுடன் வெகு விரைவில் பூவுலகில் தோன்றுவார் என்றும், அசுரர்களை அழித்து பக்தர்களை காப்பாற்றும் பணியை நிறைவேற்ற அவர் இந்த பூமியில் இருக்கும் வரைக்கும் தேவர்களும் அங்கிருந்து அவருக்கு உதவி செய்யணும் என்றும், அது மட்டும் இல்லாமல் அந்த தேவர்கள் எல்லாரும் உடனடியாக யது வம்ச குடும்பங்களில் பிறவி எடுப்பார்கள் என்றும், அதே யது வம்சத்தில் தான் பகவானும் தோன்றுவார் அப்படின்னும், முழு முதற் கடவுளாகிய கிருஷ்ணர் தாமே வசுதேவருடைய மகனாக பிறப்பார் என்றும், அதே போல் அவர் தோன்றுவதற்கு முன்னாலேயே எல்லா தேவர்களும் தத்தம் மனைவியருடன் பகவானான கிருஷ்ணரின் நோக்கத்தை நிறைவேற்றுவதில் உதவும் பொருட்டு பூமியில் பல நல்ல குடியில் பிறப்பார்கள் என்றும், அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ண பரமாத்மாவின் முழு அம்சமானவரும் தம் கோடிக்கணக்கான தலைகளின் மேல் பிரபஞ்சத்தின் கிரகங்களை தாங்கி நிற்பவருமான அனந்தன் என்பவரும் கிருஷ்ணரின் வருகைக்கு முன்பாகவே இந்த பூமியில் தோன்றுவார் என்றும், அது மட்டுமல்லாமல் விஷ்ணுவினுடைய புற சக்தியான மாயையும் உன்னதமான பகவானின் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த பூ உலகில் தோன்றுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இப்படி இனிமையான வார்த்தைகளால் எல்லா தேவர்களையும் அதே போல் பூமி தேவியையும் சமாதானப்படுத்தி அவர்களுக்கான கட்டளைகளை எல்லாம் பிறப்பிச்சுவிட்டு பிரஜாபதிகளின் தந்தையான பிரம்மன் பௌதிக பிரபஞ்சத்தின் மிக உயரமான கிரகமான பிரம்மலோகத்தை மீண்டும் அவர் சென்றடைந்தார்.
யதுகுலத்தின் தலைவனான சூரசேன மன்னன் மதுரா என்னும் பிரதேசத்தையும் சூரசேனா என்ற பகுதியையும் ஆண்டு வந்திருக்கான். மன்னன் சூரசேனன் ஆட்சி புரிந்ததுனால மதுரா எல்லா யதுகுல அரசர்களின் தலைநகரமாக விளங்கியிருக்கு. யதுகுல அரசர்கள் மதுராவை தலைநகரமாக கொண்டதற்கு மற்றொரு காரணமும் இருக்குது. என்னன்னா, தெய்வ பக்தி மிகுந்தவர்கள் ஆதலால் பகவானான ஸ்ரீ கிருஷ்ணர் துவாரகையில் இருப்பது போல மதுராவிலும் இருக்கிறாரு அப்படின்னு அறிந்திருந்தாங்களாம்.
யதுகுல மன்னன் சூரசேனனுடைய மகன்தான் இந்த வசுதேவர். இவர் தேவகியை மணம் செஞ்சு புது மனைவியுடன் ரதத்தில் இல்லத்திற்கு போயிட்டு இருந்திருக்காரு. தேவகியினுடைய தந்தை தன் மகளிடம் மிகுந்த பாசம் வைத்திருந்ததுனால அவளுக்கு ஏராளமான சீர்களை இவர் கொடுத்துருக்காரு. தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான ரதங்களையும் கொடுத்துருந்தாராம். அப்போது உக்ரசேனனுடைய மகனான கம்சன் தன் சகோதரியான தேவகியை மகிழ்விக்கும் பொருட்டு வசுதேவரினுடைய ரதத்தை தானே ஓட்டி சென்றாராம். வேத நாகரிக வழக்கப்படி ஒரு பெண்ணுக்கு திருமணமானவுடன் பெண்ணின் தமையன் அவளையும் அவளின் கணவனையும் அவர்களுடைய வீட்டிற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்பது வழக்கம். புதுசாக திருமணமான பொண்ணு தன் பெற்றோருடைய வீட்டை விட்டு பிரிந்து செல்லும்போது அவளுக்கு அதிகமான மன வருத்தம் இருக்கும். அதனால் அவளுடைய சமாதானத்துக்காக அவளது தமையன் அவளுடன் அவளுடைய கணவனுடைய வீடு வரைக்கும் சென்று விட்டு விட்டு வருவது வழக்கமாக. பொன் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட 400 யானைகள், 15,000 அலங்கரிக்கப்பட்ட குதிரைகள், 18,000 ரதங்கள், அது மட்டும் இல்லாமல்
அவர் வந்து தன் மகளுடன் 200 அழகிய பெண்களையும் அனுப்பி வைத்தாராம். மணமகளும் மணமகனும் ரதத்தில் செல்லும்போது சங்குகள், தாரைகள், தாரை தப்பட்டைகள் என ஏகப்பட்ட வாத்தியங்கள் வந்து ஒலிக்கப்பட்டன. ஊர்வலம் வந்து மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருக்கிறது. அதே போல் கம்சனும் ரதத்தை வந்து அழகாக செலுத்தி கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தில் வந்து திடீர்னு ஆகாயத்தில் ஒரு குரல் எழுந்து கம்சனை நோக்கி, கம்சா, நீ ஒரு முட்டாள். உன் சகோதரிக்கும் அவளின் கணவனுக்கும் நீ தேரோட்டி செல்கிறாய். ஆனால் இந்த உன் தங்கையின் 8வது குழந்தை உன்னை கொல்லும் என்பதை நீ அறிய மாட்டாய் என்று எச்சரித்தது. இந்த கம்சன் வந்து போஜ வம்சத்தை சேர்ந்த உக்கிரசேனனுடைய மகன். போஜ வம்சத்து அரசர்கள் எல்லாமே மிக கொடிய அசுரத்தன்மை உள்ளவன் கம்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகாயத்திலிருந்து வந்த அந்த எச்சரிக்கையை கேட்ட மாத்திரத்தில் கம்சன் தேவகியினுடைய முடியை பிடித்திழுத்து வாளால் அவளை கொல்ல முனைந்தான். உடனே கம்சனின் செய்கையை கண்டு திடுக்கிட்ட வசுதேவர் வந்து கொடியவனும் வெட்கங்கெட்டவனுமான தன்னுடைய மைத்துனனை சமாதானம் செய்யும் பொருட்டு மிகவும் வேகமாக சென்று, என் அன்பிற்குரிய மைத்துனனான கம்சனே, நீ போஜ வம்சத்தின் அரசர்களுள் மிக புகழ் வாய்ந்தவன். நீ சிறந்த போர் வீரன், வலிமை மிக்க மன்னன் என்பதை மக்கள் அறிவார்கள். ஒரு பெண்ணை, அதுவும் உன் தங்கையை அவளின் திருமண நாளான இந்த நன்னாளில் கொலை செய்ய துணியும் அளவிற்கு ஏன் கோபப்படுகிறாய்? மரணத்தைக் கண்டு நீ ஏன் அஞ்சுகிறாய்? மரணம் உன் ஜனனத்துடனேயே பிறந்துவிட்டது. நீ பிறந்த அன்றிலிருந்தே மரணமடைய தொடங்கிவிட்டாய். உன் வயது 25ஆக இருந்தால் நீ 25 ஆண்டுகள் மடிந்திருக்கிறாய். ஒவ்வொரு கணமும் நீ மடிகிறாய். எனவே மரணத்துக்கு நீ ஏன் இவ்வளவு அஞ்ச வேண்டும்? இறுதியில் மரணம் தவிர்க்க முடியாதது. எனவே நீ உனது உடலும் மனமும் இடும் கட்டளைக்கு பணிந்து விடாதே. இப்போது நீ நாசுக்கான நிலையில் இருக்கிறாய். அவளை நீ கொன்றால் உனது உயர்ந்த நற்பெயர் கெட்டுவிடும் என்று வாசுதேவர் விவாதித்தார். இப்படி நல்ல விஷயங்களை வந்து எடுத்து சொல்லியும் தத்துவ ரீதியாகவும் வசுதேவர் வந்து கம்சனை வந்து சமாதானப்படுத்துறதுக்காக முயற்சி செய்தார். ஆனால் கம்சன் வந்து எந்த விதத்துலையும் வந்து சமாதானம் அடைந்தவனாக இல்லை. ஏன்னா அவன் அசுரத்தன்மையில் ஊறி இருந்தான். அசுரத்தன்மை உள்ளவர்களோடு பழகிய காரணத்தினால அவன் மிக உயர்ந்த அரச குடும்பத்தில் பிறந்திருந்தும் அசுரனாகவே செயல்பட்டானான். அசுரன் நல்லுபதேசங்களுக்கு செவி சாய்ப்பது கிடையாது. அவன் திருடுவதில் குறியாக உள்ளவனை போன்றவன். இப்படிப்பட்டவனுக்கு அளிக்கப்படும் நல்லுபதேசங்கள் வந்து பயனற்று போயிடும். அதுபோல தான் அசுர குணம் படைத்தவனுக்கு நாத்திகனும் எப்படிப்பட்ட நல்லுபதேசத்தையும் அது தகுதியுடையவர்களிடமிருந்து பெறப்பட்டாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்களாம். தேவர்களுக்கும் அசுரத்தன்மை உள்ள அசுரர்களுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். நல்லுபதேசங்களை ஏற்று அவற்றின்படி வாழ முற்படுபவர்கள் வந்து தேவர்கள். ஆனால் அப்படி அல்லாதவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அசுரர்கள் தான்.
கம்சனை சமாதானப்படுத்த இயலாததென்பதை கண்ட வசுதேவர் தன்னுடைய மனைவியான தேவகியை எப்படி காப்பாற்றுவது என்று ஆலோசித்தார். தேவகியினுடைய உயிரை காப்பாற்றுவதற்கான வழியை கண்டாக வேண்டும் என்று நினைத்தார். வசுதேவர் தம் மனைவியை எப்படி காப்பாற்றுவது என்பது பற்றி ஆலோசித்த பின்னர் கம்சனிடம் அவன் ஒரு மாபெரும் பாவியானாலும் மிகுந்த மரியாதையுடன் பேசத் தொடங்கினார். சில வேளைகளில் வசுதேவரை போன்ற நல்லவர்கள் கம்சனை போன்ற தீயவர்களை புகழ்ந்து பேச வேண்டியதாக இருக்கிறது. வேற என்ன செய்ய? வசுதேவர் துன்பப்பட்ட நிலையில் இருந்தாலும் உற்சாகமாக இருப்பவர் போல காட்டிக்கொண்டார். கம்சன் மிகவும் கொடியவனானபடியால் வசுதேவர் வெட்கமற்ற அவனிடம் அவ்வாறு பேச வேண்டியதாயிற்று. கம்சனிடம் வசுதேவர் கூறினார், அன்புள்ள மைத்துனனே, உனது தங்கையால் உனக்கு எவ்வித கெடுதலும் ஏற்படாது. ஆகாயத்தில் ஏதோ ஒரு குரல் சொன்னதை கேட்டு நீ பயப்படுகிறாய். உனது சகோதரியின் குழந்தைகளால் உனக்கு அபாயம் ஏற்படும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அவர்கள் இப்போது இல்லை அல்லவா? அவளுக்கு குழந்தைகள் பிறக்காமலே போகலாம். யார் கண்டது? இதையெல்லாம் எண்ணி பார்த்தால் தற்சமயம் உனக்கு அபாயம் எதுவும் இல்லை. உனது தங்கையால் உனக்கு அபாயம் ஏற்பட காரணமும் இல்லை. அவளுக்கு மகன்கள் பிறந்தால் அவர்களையெல்லாம் உன்னிடம் கொடுத்து விடுகிறேன். அவர்களை நீ என்ன வேண்டுமோ செய்து கொள்ளலாம். இந்த உறுதியை நான் உனக்களிக்கிறேன் என்று கூறினார் வசுதேவர். வசுதேவர் வாக்கு மீறாதவர் என்பதை கம்சன் அறிந்திருந்ததுனால அவருடைய பேச்சு அவனுக்கு சரி என்று பட்டது. அதனால் தங்கையை கொல்லும் தீய எண்ணத்தை அப்போதைக்கு அவன் கைவிட்டான். வசுதேவர் மகிழ்ச்சியடைந்து கம்சனின் முடிவை பாராட்டினார். காலப்போக்கில் வசுதேவரும் தேவகியும் 8 ஆண் குழந்தைகளையும் ஒரு பெண்ணையும் பெற்றெடுத்தாங்க. முதல் மகன் பிறந்ததும் வசுதேவர் தன் வாக்கை காப்பாற்ற குழந்தையை கம்சனிடம் கொண்டு வந்தார். வசுதேவர் வாக்கு தவறாதவர் என்று பெயரெடுத்தபடியால் அப்புகழை காப்பாற்ற அவருக்கு மிகுந்த மன வருத்தத்தை தருவதாக இருந்தாலும் வாக்கை காப்பாற்றுவது முக்கியம்னு எண்ணினார். அதனால் கம்சன் அவரை மகிழ்ச்சியுடன் வரவேற்றான். வசுதேவர் நடந்து கொண்ட செயல் கம்சனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்தது. வசுதேவர் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றியதை கண்டு அவன் ரொம்ப ஆச்சரியப்பட்டான். அதனால் வசுதேவர் மேலே இரக்கம் கொண்டு பின்வருமாறு பேசினான். அன்புள்ள வசுதேவரே, இந்த குழந்தையை நீர் என்னிடம் தர வேண்டாம். இந்த குழந்தையால் எனக்கு அபாயம் ஏற்படுவதற்கில்லை. உமக்கும் தேவகிக்கும் பிறக்கும் 8வது குழந்தை என்னை கொல்லும் என்று தான் நான் அசரீரி சொல்ல கேட்டேன். அனாவசியமாக இந்த குழந்தையை நான் ஏன் கொல்ல வேண்டும்? இதை நீர் எடுத்து செல்லலாம் என்று கூறினான். வசுதேவர் தன்னுடைய முதல் குழந்தையை வீட்டுக்கு எடுத்து கொண்டு போகிறதுல திருப்தி அடைஞ்சிருந்தாலும் அந்த கம்சனை வந்து அவரால் நம்ப முடியலை. ஏன்னா கம்சன் வந்து ஒரு கட்டுக்கடங்காதவன். எந்த நாத்திகனும் வந்து தன் வாக்கில் நிலைத்து நிற்பதற்கில்லை. புலன்களை அடக்க முடியாதவன் தன் தீர்மானத்தை தவறாமல் நிறைவேற்றுவதென்பது இயலாத காரியம் என்று நினைத்தாராம். அந்த நேரத்தில் நாரத முனிவர் வந்து கம்சன்ட்ட வந்திருக்காரு. நமக்கு ஏற்கனவே தெரியும், நாரதர் அப்படின்னாலே எப்படிப்பட்ட குணம் உடையவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கம்சன் வந்து வசுதேவர்கிட்ட கருணை காட்டியதையும் அவருடைய முதற் குழந்தையை வந்து கம்சன் வந்து திரும்ப கொடுத்த விஷயத்தை எல்லாமே நாரத முனிவர் வந்து ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்காரு. அதனால் கிருஷ்ணர் வந்து மிக விரைவில் வந்து இந்த பூ உலகத்துக்கு வரப்போகிறாருங்கிற செய்தியை கம்ச மன்னனுக்கு தெரிவிக்கிறதுக்காக இந்த நாரதர் வந்து வந்திருக்கிறாரு. இப்போ அவர் வந்து கம்சன்ட்ட வந்து சொல்கிறாரு, நந்த மகாராஜாவும் விருந்தாவனத்தில் வாழ்ந்த கோபாலர்களும் கோபிகைகளும் மறுபக்கத்தில் வாசுதேவரும் அவரின் தந்தையான சூரசேனரும் யதுவம்சத்தின் விருஷ்ணி குடும்பத்தைச் சேர்ந்த அவரின் உறவினர்களும் பகவானான கிருஷ்ணரின் வருகைக்காக காத்திருப்பதாக கம்சனிடம் கூறி எச்சரித்தார். அதுபோல கிருஷ்ணருக்கு உதவி செய்வதற்காக குடும்பங்களின் நண்பர்களாகவும் ஆதரவாளர்களாகவும் பிறந்துள்ள தேவர்களை பற்றியும் நாரதர் வந்து கம்சனுக்கு வந்து எச்சரித்தாராம். மேலும் கம்சனிடம், உன்னுடைய நண்பர்களாகவும் ஆலோசகர்களாகவும் அமைந்தவர்கள் எல்லாருமே அசுரர்களே, அந்த அசுரர்கள் எப்போதுமே தேவர்களிடம் அச்சம் கொண்டவர்கள் என்றும் கூறினாராம். இப்படி பல குடும்பங்களில் தேவர்கள் பிறந்திருப்பதை பற்றி நாரதரிடமிருந்து கேள்விப்பட்ட கம்சன் எச்சரிக்கை அடைந்தான். தேவர்கள் வந்து ஏற்கனவே வந்துவிட்டதால் விஷ்ணுவும் விரைவில் வந்துடுவார், தோன்றி விடுவார் அப்படிங்கிறத அறிந்து அவன் வசுதேவரையும் தேவகியையும் வந்து பிடித்து சிறையில் போட்டானான். சிறையில் இரும்பு சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருந்த வசுதேவரும் தேவகியும் ஆண்டுதோறும் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாங்க. ஒவ்வொரு குழந்தையும் விஷ்ணுவின் அவதாரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி கம்சன் ஒவ்வொரு குழந்தையும் கொன்றான். குறிப்பாக அவன் எட்டாவது குழந்தையிடமே அச்சம் கொண்டிருந்தாலும் நாரதரின் வருகைக்கு பிறகு எந்த குழந்தையும் கிருஷ்ணராக இருக்கக்கூடும் அப்படின்னு நினச்சி அஞ்சினானான். அதனால் தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளையும் இனி கொல்வது என்று முடிவெடுத்தான். கம்சன் நாரதர் மூலம் அவனுடைய முற்பிறவி பற்றி தெரிஞ்சு வச்சிருந்தான். அவன் தன் முந்தைய பிறவியில் வந்து காலநேமி என்ற அசுரனாக பிறந்து விஷ்ணுவால் கொல்லப்பட்டதை அறிஞ்சு வச்சிருக்கான். கம்சனுடைய வம்சம் வந்து போஜ வம்சம். அதனால் இவன் வந்து யது வம்சத்தினுடைய பரம எதிரியாக வந்து தன்னை கருதினானான். அதே போல் கிருஷ்ணர் வந்து அந்த யது வம்சத்தில் பிறக்க போகிறார் அப்படிங்கிறத கேள்விப்பட்டதுனால அவர் தன்னை வந்து முந்தைய பிறவியில் கொன்றது போல இப்போதும் கொல்வார் என்று மிக அஞ்சினானாம். கம்சன் முதன் முதல்ல வந்து தன் தந்தையான உக்கிரசேனரை வந்து சிறையிலிட்டானான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யது, போஜ மற்றும் அந்தக வம்சங்களுடைய பேரரசராக இவர் சில காலம் இருந்திருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் வசுதேவருடைய தந்தையான சூரசேனருடைய ராஜ்யத்தை இவர் கொஞ்சம் பிடிச்சு வச்சிருக்காரு.
அந்த நேரத்தில் அவர் பிடித்து வைத்திருந்த அந்த பகுதிகளுக்கு தன்னை அரசனாக, அதாவது கம்சன் வந்து தன்னை அரசனாக அறிமுகப்படுத்தினாராம். நண்பர்களே, முதல் அத்தியாயமான கிருஷ்ணருடைய அறிமுகம், அதாவது வருகை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்தது அத்தியாயம் 2, கிருஷ்ணருக்காக தேவர்கள் வந்து எப்படி பிரார்த்தனை செய்தாங்க அப்படிங்கிறத பற்றி உள்ள ஃபுல் செய்தியை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்பில் இருங்கள். நண்பர்களே, என்னுடைய சேனலை இதுவரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய வீடியோக்களில் ஏதாவது குறைகள் இருந்தாலோ நிறைகள் இருந்தாலோ கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது யாருக்காவது பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.